தம்பி,
மாமா மாமா
தங்க பெற்ற செல்வங்களே, அழ வேணாம்ப்பா. உங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் சரி, மாமன் நான் இருக்கிறேன். இங்க வந்திருக்கீங்கல்ல, உங்களை பார்க்கிறோம்மா.
அண்ணா
ஆனா தங்கா
அண்ணா, நான் பிறந்த சீமைக்கு வழி தெரியாமல் இந்த கானகத்திலே இருக்கிறேன்.
தெரியாமல்
நான் பிறந்த சீமைக்கு வழி எதிர்த்து தெரியலையா அண்ணா?
தங்கா இப்பொழுது வந்து அண்ணனை பார்த்து விட்டாய்.
அண்ணா சரிண்ணா,
ஆனால் நானோ மக்களுடைய குறையை தீர்க்க வேண்டும்.
தீர்க்க வேண்டும்.
கானகத்துக்கு சென்று அந்த மிருகமெல்லாம் வேட்டையாடி அந்த காட்டை விட்டு வேட்ட ஓட்ட வேண்டும்.
ஆடி
மன்னனாக பிறந்தால் மக்களையும் பார்க்க வேண்டும், உடன் பிறந்தவரையும் பார்க்க வேண்டும், வீட்டையும் பார்க்க வேண்டும்.
சரிண்ணா
அதனால நீங்கள் உங்க அண்ணி இருக்கிற அலங்காரி அங்க சென்று சந்தோஷமாக நல்லா சாப்பிட்டு
சரிண்ணா சரிண்ணா. வடக்கே கடைவாசல் வாழமரம் அடையாளமா?
வாழை மரம் அடையாளம் இருக்கும், தெற்கே கடவாசல் தென்னை மரம் அடையாளம் இருக்கும்.
அடையாளம்
அங்க சென்று பார்த்தா கொடுத்ததே கொடுத்தது என் தங்கை வர கிடையாது.
அடையாளம் இருக்கும். சரிண்ணா சரிண்ணா. அண்ணா சரிண்ணா, நான் போட்டுமாண்ணா?
தங்கா, உன் அண்ணி அலங்காரி இருக்கிறா, தாய்க்கும் மேலாக உன்னை பார்த்துக் கொள்வார்.
சரிண்ணா
அத்திருக்கிறா ஜாகிரதப்பா.
மாமா சரி மாமா.
சரிண்ணா
நான் வேட்டைக்கு போறப்பா, உனக்கு என்ன
சரிண்ணா
மாமா
வேண்டுமானாலும் சொல்லப்பா.
சரிண்ணா, போட்டுமாண்ணா.
போயிட்டு வரக்குள்ள மாமா மான்குட்டி மயில் குஞ்செல்லாம் புடிச்சிட்டு வா மாமா, தம்பிக்கு விளையாடணுமா?
ஓ, சிறிதா இருக்கக்கூடிய மான் குட்டியும் மயில் குஞ்சியும் கொண்டு வந்தால் விளையாடி கொண்டிருக்கிறீர்களா?
ஆமா ஏ ஆமா மாமா.
கொண்டு வந்து கொடுக்கிறேன், விளையாடணும்.
சரி மாமா, நாங்க அரண்மனை போறோம் மாமா.
ஜாகிரதை.
கண்ணே போலாமாடா கண்ணே?
போலாமா?
வடக்கே காலை வாசல் வாழை மரம் அடையாளம். கேளடா கண்ணே ராஜசேகரா குணசேகரா ராஜசேகரா, வடக்கே கடைவாசல் வாழமரம் அடையாளம், தெற்கே கடைவாசல் தென்னை மரம் அடையாளம்.
அம்மா ஆமாம்மா. அம்மா
இங்கே ஓங்கி உயரி கொடிக்கம்ப பறக்குது பார்த்தாயா?
ஆமாம்மா.
அதுதான் உங்கள் மாமாவுடைய அரண்மனைக்கல்லே கண்ணே.
அம்மா ஏ அம்மா ஏ போலாமா?
அதனாலே மாமாவுடைய அரண்மனைக்கு போலாம் வா கண்ணே. ஏ கணேசா,
ஏ பையா, என் வீட்டுக்காரர் சொல்லிங்கிறாரா, அந்த சக்காலத்தி சவுத்தி அந்த வப்படம் ஓடி மண்டன ஓடி தேவடியா கூதி அவன் வரன்னு சொல்லிருக்கிறான். ஏண்டா அவன் என்ன பண்ணா தெரியுமா? போன நாள் முதல்ல கொண்டு மழை இல்லை புண்டை இல்ல படலங்காய் இல்லைன்னு சொல்லி அப்படியா பண்ற லெட்டர் எழுதி வச்சு அனுப்பினான். ஒண்ணு கூட எங்க ஆம்படியா கிட்ட நான் காட்டு.
இருமா பொண்ணு கூட்டு வந்துடுறான்.
அதான் நெருப்போய் நெருப்போய் போட்டு கிழிச்சு போட்டு நெருப்போய் எங்க வீட்டுக்கார கண்ணுக்கே படக்கூடாது. ஏய் எல்லாச்சும் போட்டு நெருப்போயிடா. நீ நெருப்போய் சொல்லாத.
நக்குடா போடுவாய. அதனால அதனால என்னடா பண்ணு கணேசா?
இப்ப இப்ப என்ன பண்ணுவேன் பேசுவேன்.
கணேசா சரி, என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ
அவன் வரப்புட்ல நம்ம கோட்டை வாசல அடைச்சி நாம எப்படி இருக்கணும், யாருமே வீட்டுல இருந்தாலும் ஓடி போயிட்டாங்க சொல்லி எல்லாத்த மூடணும்.
ஆ ஆ எல்லாம்
எட்டு சுத்து கோட்டைக்கெல்லாம் எட்டி எட்டி தாளிடுங்க. பத்து சுத்து கோட்டையெல்லாம் பாங்காக தாளிடுங்க. முடித்தாள் ஓடு தாவாரு, ஓடு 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 தாவாரு.
ஏமா ஒரு ஓட்டிக்கு மட்டும் எப்படியா பட்டத்தை வச்சாலும் நிக்கவே மாட்டேங்குது
மகனே பட்டுன்னு அந்த வாட்டியாடுறா கண்ணு.
ஆ
அவ சந்தோஷ சுந்தர் பாத்து குமித்து வந்து நம்ம வீட்டுக்கு வந்துருவா. அந்த வாட்டி வந்து பட்டுன்னு அடியே ஏன் அடியேன்னு சொன்னான்.
ஆ ஏமா அடிச்சிட்டா
வாட்டி அடிச்சா.
ஓட்டி அடிச்சுட்டா எதோ என்னால முடிஞ்சாலும் ரொம்ப சின்ன சின்ன கேப் இருக்குன்னு அடிக்க முடியாது.
அதனால சரி, நம்ம என்ன பண்ணணும் இனிமேட்டுக்கு?
ஆ நானும் உள்ள வந்துட்டா
அவ வராளான்னு பாக்கலாமா? அவ வந்துரு வந்துரு உள்ள வெளியே ஆறு கூடாது. வேளா முள்ளு, எருக்கு முள்ளு, சப்பாத்தி கல்லு முள்ளு, அத்தனை முள்ளு எட்டி நம்ம வாசல போட்டு அந்த நாட்டுல குடியே இல்ல, அந்த ஊட்ட ஊட்ட போயிட்டாங்கன்னு சொல்லி வேளா முள்ளு வெட்டி வாசல்ல போடு. அதனால ஆஹ் இது என்ன ஏணி?
ஏமா நான் மேல ஏறணுமா?
அதனால இது என்ன ரதமான அந்த ரதமா ஓட்டி ஆஹ் ஓட்டி.
ஏ ஓட்டி
அதனால வரானான்னு பாக்கலாமா? ஆனா பண்ணி குட்டி போட்டத போல் பாங்காக நாத்தி வரா. ஐயோ ஆனா பண்ணி குட்டி போட்டத போல் பாங்காக நாத்தி வரா. ஐயோ
ஏய் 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 இது ஏய் இது பூஜை முடியலையே.
வரானா எப்பா,
பழி சேர இன்னொரு ரெண்டு நாளைக்கு நாடகம் வேணும்னு உடச்சு கிழிச்சு போட போறேன்.
வரானா எப்பா, கொள்வாயா கொட்டுவாயா கொட்டுவாயா. ஆனா வரானா வர்றா பண்ணி குட்டி இது போட்டது மாதிரி பாங்காக நாத்தி வரா. எலி குட்டி போட்டதை போட்டு எடுத்துன்னு வரா. தேவடியா புதி வரவே கூடாது.
எங்க எங்கடா இல்ல எங்கடா மூஞ்சி தோணி துண்டிய காரன் பார்த்தா இங்கதான் வச்சிருக்கிறேன்.
வந்த வழியெல்லாம் தாய். சரி, அதனால நம்ம நான் ஊட்ட சாப்பாடு போட்டாச்சு. அதனால காய்ச்சல் வந்த மாதிரி போடுறா குட்டி.
ஆ நீ தான் பாருங்க.
உயிரா கோடி பழக்குது பா
அத ஓட்டு கீழே பண்ணி
மாமா அரண்மனையில் கேளடா கண்ணே ராஜசேகரா குலசேகரா ராஜசேகரா.
அம்மா
இந்த அரண்மனையானது நான் பிறந்த நாள் முதற் கொண்டு வளர்ந்த நாள் வரையிலே இதுவரை என் அண்ணாருடைய அரண்மனை வாசலானது சற்று நேரம் கூட மூடியது கிடையாது.
ஏ ஏ ஆமாம்மா. ஏ
இந்த தினத்திலே பார்க்கும் பொழுது அண்ணாருடைய வாசலானது மூடி இருக்கிறது.
ஏ ஆமாம்மா.
அங்கே உங்கள் அத்தை இருப்பா, என்னுடைய அண்ணி.
ஏ ஆமா.
முதல் நான் அண்ணின்னு கூப்பிடுறேன், அவரோட நீங்க அத்தைன்னு கூப்பிடுறீங்களா?
ஏ சரிம்மா.
ஓ அண்ணி,
ஆஹ் எந்த பிபி ஓய் ஓ
திரும்ப வெளியார கூப்பிடுறான் பாத்துட்டு வரோம்.
யாரு பாக்குறாங்க? அம்மா ஐ
கண்ணே, நீங்க ஒரு முறை அத்தைன்னு கூப்பிடுங்க கண்ணே.
அம்மா ஓ அத்தை.
ஏமா யாரு ஓத்த?
ஏய் நக்கர் மூட்டுக்கு அழிக்க
ஏன் ஏன் உன் அம்மா அதுக்கே நீ ஏன் சூத்த பிடிக்கிற கண்டா ஓடு.
ஓ அது எடுத்தால நினைச்சு விட்டா
தலைக்கு சூ
ஐயோ
அம்மா
தள்ளி போடாதே,
தலை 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 புடிச்சுக்கிறா.
தலை புடினா மொழி முடிக்கிற கொள்ளுவேன்.
கண்ணே, எத்தனை சொன்ன போதும் நான் அந்நியாருடைய அரண்மனை திறக்கவில்லை.
அம்மா ஆமாம்மா.
பத்தனி நானும் என் பட்டாவும் தெய்வமானா மூடியே கலைவாசல் படிரன்று திறக்க வேண்டும்.
இங்க வாங்க, இங்க வாங்க. கொள்வாய் முடிச்சு எங்கடா போச்சு? கொள்வாய் முடிச்சு என் கொள்வாயை மடியில வச்சு கம்முனு காப்பாரு.
ஐயோ அத்தை, அத்தை அடிக்காத அத்தை, அத்தை வேணாம் அத்தை.
ஐயோ எப்படி
அத்தை அம்மாவை அடிக்காத அத்தை, வேணாம் அத்தை, அத்தை. ஐயோ அத்தை, அம்மாவை அடிக்காத அத்தை, அத்தை வேணாம் அத்தை, அத்தை, அத்தை.
என்ன மாடு சேப்பாரு? ஐயோ எனக்கு என் மேல கூட சேவை இல்ல. நல்ல தடிக்கிறேன். எப்படியா முட்டை கொள்வாய் ஆனா பம்பக்கார கூலி வாய் கொடுப்பேன். என் நாட்டுக்கு அத்தனையுமே துணி குடிக்கல புட்டவாய் பசங்க வாயில கூலிய போட்டு வைக்க யாருக்குடா? யாரு என்ன உனக்கு?
நீ எங்களை யாருக்க வேண்டாம் எத்தனையே
வேணாம் அத்தை, அடிக்காத அத்தை, அத்தை வேணாம் அத்தை, அத்தை அடிக்காத அத்தை.
அண்ணியாரே
அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ.
என்
பொடி கூதி
என் பிள்ளைகள் அனைத்தோ அடிப்பட்ட பாடல்கள் கிடையாது அண்ணி. என் பிள்ளைகள் அடிக்காத அண்ணி.
அப்ப புள்ளி அடிக்கல ஏடி மானகட்டு கூதி, ஆட்டுக்காரனோட மஞ்சள் போன குடி, மாட்டுக்காரனோட கொடாப்புல போன குடி.
ஏமா என்ன தமிழ் வார்த்தை பூரா சேர்த்து சேர்த்து சொன்னாங்க.
என்னடா
அண்ணி அண்ணி உன் சொத்துக்கு வரல அண்ணி. சொத்துக்கு வரல அண்ணி.
என்னடி அடி பொடி கூதி வந்து பழமான கூட அப்படி ராவ அருந்துரு நக்கல்
ஏய், ஏய்.
உன் சொத்து சுகத்துக்கு வரல, உன் நாடு நகரத்துக்கு வரல.
முடிச்சு.
என் பிள்ளைகளை எல்லாம் போ பசியாத்த ஒரு வேளை சோத்துக்கு வந்துங்கிற அண்ணி.
என் சட்டிக்கு வயதுங்க,
வாடா வாய் அந்த மாதிரி நல்லா இல்ல.
நான் சொட்டிக்கு வயதுங்க, உங்க பப்படு போய் சுண்டிக்கு வந்தது.
கால் ஏமா அவங்க கால் ஏய் இரு கொஞ்சம் போட சும்மா.
என்னடா என்னையோ கூஜ மூடுறது?
ஏமா ஏய் கொஞ்ச நேரம் இருமா.
யாராடா யாராடா சொல்ற கொள்வாய் முப்பையா?
ஏமா அவன் கால் கையில உண்டு உட்கார வச்சு நீ பாட்டுக்கு வாய் ஒரு மாதிரியே காமிச்சு தெருவுல எழுந்து போயிட்டாங்க.
எனக்கு என்னடா இவளுக்கு என்ன குறைபாடு? இவன் ஒண்ணு மாத்த கொஞ்சம் இவளை பார்த்து அவளை காசு போடுறாங்க, என்னைய பார்த்து காசு போட மாட்டாங்களா? இவன் தான் தெரியுமா
ஏமா உனக்கு காசு போட்டுக்கிறாங்க, உனக்கு அங்க தார் காசு வச்சுக்கிறாங்க மேல ஊத்த.
என்னன்னு? ஏடா கொட்டுவாயா இவளை பாடுறா பாரு, இது ஏழு புள்ளியா உடுத்து, ஏழு புள்ளியில ஒண்ணு ஒன்பது, முத பிறந்ததே ஒண்ணு ஒன்பது பாடுறா. இது பாரு, இது அந்த துணி மேடிக்கிற சண்முகனுக்கு பிறந்தது பாடுக்குது.
உடுமாடிங்களா பெருக்கிறோம் அப்படியா? ஓடிட்டா ஓடிங்களா?
இது சண்முகனுக்கு பத்துன்னு பாடா இருக்குது பாரு. இது பம்பக்காரனுக்கு பேத்துக்கிறான். எங்கடி போச்சு அதுக்கெல்லாம் பாரு. இந்த ஊர்ல ஒவ்வொருத்தரை வச்சு ஒவ்வொன்னு ஒவ்வொன்னு வச்சிருக்கிறான். நான் என்னோட ஒழுக்கமா ஒண்ணே வச்சிருக்கிறாங்களா?
யாரு
அடி
யாரு சரி உண்மையா
அப்ப என்னைய வடிக்கிறீங்க, என்னைய வடிக்கிறீங்களா? பாக்குறியா? அடா கூலி வாங்கி விட்டு பையன் தொட்ட பக்கம் பிஞ்சு போயிடும். என்னாடி அவன் பப்புள் பையன் வச்சுக்கிறேன், பப்புள் பையன் வச்சுக்கிறேன், அடு கூலியில சொல்லி போடுவான். என்னாடி உனக்கு என்னாடி கேடு, உனக்கு என்னாடி வேணும்?
உடுமா நிக்க, ஏன் உடுமா நிக்க.